ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் உபதேச நாள் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, பாகம் இரண்டு, போதனை எண் எழுநூற்றி எட்டு. காற்றினால் ஒரு சருகு அசைந்தால் ஏற்படும் சத்தத்தை கேட்கும் அகங்காரி பயந்து துக்கிக்கிறான் துக்கிக்கிறான். அகுது என்ன வாழ்வு? அகங்காரியை பிரித்து கண்டு அகங்காரிக்கு சாட்சியாகி, சாட்சியும் பிரம்மமும் சத்தியம், சாட்சி பெயர் மாத்திரமே அகங்காரியை வைத்தேன். பிரித்து கண்டு அகங்காரிக்கு சாட்சியாகி அதனால் பயரகிதராகி வாழ்வதே வாழ்வு. எனக்கு மாற்றமோ பயமோ எக்காலத்தும் இல்லை என்ற திட ஞானத்துடன் பயமற்று இன்ப சொரூபியாகியே வாழ்வோம். இந்த ஸ்தூல தேகம் இருக்கும் போதே அகங்காரியையும் அதன் கூட்டாளிகளாகிய மற்றவையையும் மித்தை என்று கண்டு பேர்ஸ் ஆஃப் ஆப்போசிட்ஸ் அற்று வாட்டமோ கழிப்போ உறாமல் சரீர யாத்திரை நடக்கட்டுமே. நான் அகண்ட சச்சிதானந்தமே. அகங்காரி சாந்தி அடையட்டும்.